இன்றுடன் சுமதி என்னை விட்டு போய் 16 நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்து உறவுகள் எல்லாம் ஊருக்கு போயாச்சு. கணேசனுக்கு காலை 5 மணிக்கு முழிப்பு வந்துவிட்டது. இது அவருடைய 78 வருஷ பழக்கம். மெதுவாய் எழுந்திருச்சு வாசல் கதவை திறந்து வெளிவாசல் வந்தார். பக்கத்து வீடுகளில் எல்லாம் பெருக்கி தெளிச்சு கொண்டு இருந்தார்கள். சுமதி பக்கத்தில் நின்று, ஏனுங்க ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வந்து தருவீர்களா என்று கேட்கிற மாதிரியே இருந்தது. அவள் போடும் புள்ளி வைத்த கலர் கோலம் அவர் மனதில் வந்து மறைந்தது. துக்கம் குடலை புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆணும் அழத்தான் செய்கிறான். வாழ்வில் 2 முறை. ஒன்று தாயை இழக்கும் போது, 2 தாரத்தை இழக்கும் போது. மணி 6 ஆயிடுத்து. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறக்கவில்லை. ஒரு நிமிடம் அவர் மனக்குதிரை பின்னோக்கியது. சுமதி 5:25 ஆச்சு, இன்னும் காஃபி ரெடி ஆகலையா? கொஞ்சம் பொறுங்கள், 5 நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆவி பறக்கும் காஃபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள். மணி 7:30 தொட்டதும் வயிற்று பசியை வாயின் எல்லை வரை வந்து நின்றது. அப்பாடா, ஒரு வழியா பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியில் வர இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் காஃபி வந்துடும்னு இவர் நினைக்க, மருமகள் தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். ஒரு 10 நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காஃபி குடிக்க தயாரானார். அவருக்கு இந்த காலை காஃபி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். பொண்டாட்டி போனால் அவ கூட பசி, விருப்பம், ருசி எல்லாம் போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்தில் மருமகள் ஒரு கப்ல ப்ரௌனும் இல்லாமல் காஃபி கலரும் இல்லாமல் ஒரு திரவத்தை கொண்டு வர, அம்மா எனக்கு காஃபி டவரா டம்ளர்ல குடிச்சு பழக்கம் என்று சொல்ல, அதற்கு அவள், இன்றிலிருந்து நம் வீட்டில் நோ காஃபி, டீ தான் மாமா என்று சொல்ல அவர் மனம் மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோணம் டிகிரி காஃபியுடன் சுமதி கண்ணெதிரே வந்து மறைந்தாள். பையன் அப்பா முகத்தை பார்த்தான். 8 மணியானா சுமதி டைனிங் டேபிள்ல டிஃபன் வச்சிடுவா. 9 மணி ஆச்சு, இன்னும் எதுவும் டேபிளுக்கு வரல. சிறிது நேரத்தில் மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் தனித்தனியா பண்ண போவதில்லை, ஏனென்றால் அதாவது ஒரு 11:30 மணிக்கு லஞ்ச் சாப்பிடலாம் என்றாள். 78 வருஷ பிரேக்ஃபாஸ்ட் பழக்கம். இரண்டாவது முறையாக மனது வலித்தது. பையன் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான்.
இரவு டின்னர் சுமதி இருக்கும்போது விதவிதமாக பண்ணுவாள். வேலைக்கு போகும் மகனும் மருமகளும் இரவுதான் ரசித்து சாப்பிடுவார்கள் என்று சரி ராத்திரிக்கு என்ன பண்றா பார்க்கலாம் என்று நினைக்க, என்னங்க நீங்க கடை தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில 12 சப்பாத்தி வாங்கிக்கோங்க, தால் தருவாங்க தொட்டுக்கொள்ள, நைட்டுக்கு சாப்பிடலாம் என சொல்ல மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம் இயலாமை எல்லாம் புரிந்தது. அப்பா, நான் கடைத்தெருவுக்கு போறேன், நீங்க வர்றீங்களா என கூற இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது. இருவரும் கடைத்தெருவுக்கு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்க உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும். சொல்லுப்பா. காலையிலிருந்து உங்க முகத்தை பார்க்கிறேன், அதில் உள்ள வலி எனக்கு புரிகிறது. அம்மா போய் 16 நாளைக்குள் உங்கள் வாய்க்கு ருசியானதெல்லாம் அவங்களுடன் போய்விட்டது அப்பா. நீங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரும்போது அம்மாவுக்கு 18 வயசு, உங்களுக்கு 23 வயசு என்று சொல்வீங்க. திருமணத்திற்கு முன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதல் இருந்தது. அதனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ணின அம்மாவை கூட நீங்க நான் உன் கணவன், எப்போதும் நான் சொல்வதுதான் செய்யணுங்கிற மாதிரி விரட்டுவீங்க. அப்படி நீங்க விரட்டினால் கூட அம்மா உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்க சந்தோஷம்தான் அவங்க சந்தோஷம்னு வாழ்ந்தாங்கப்பா. நீங்கள் அம்மாவை திட்டியது போல இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டியிருந்தேன் என்றால் என் திருமண உறவு அன்றுடன் முடிந்து இருக்கும். உங்களுடையது ஒரு இனிமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம். இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணம்ங்கிற பந்தத்தில் இணைந்து இருக்கிறோம். என்னை பொறுத்தவரை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும், உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு திருமணத்தின் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்தால் எங்களுக்குள் ஒரு பெரிய ஈகோ பிரச்சனை. 1 லட்சம் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கென்ன நான் அடிமையா என்று நினைப்பதும், சம்பாதிக்கின்ற திமிருடன் இவ பேசுறது பாத்தியான்னு என்னோட நினைப்பும் கல்யாணமான இந்த 25 வருஷத்தில் துளி கூட மாறவில்லை.
நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் டெய்லி கத்தி மேல் தான் நடந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வயசு 55, அவளுக்கு 50 வயசு. இதற்கு அப்புறம் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்க பேரன் வருணுக்காவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்துதான் போக வேண்டும். அவளிடம் நீங்கள் போய் கேட்டாலும் அவளும் இதையே தான் சொல்லுவாள். எங்கள் தாம்பத்தியம் என்பது உங்களது போல் இல்லை. எனக்கு 29 வயசில் திருமணம், அவளுக்கு அப்போது 24 வயசு. நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்ட பின்தான் திருமணம் என்று சொல்லி 8 மாசம் பழகினோம். அந்த 8 மாசத்தில் எல்லாமே மேட் ஆஃப் ஈச் அதர் ஆகத்தான் தாலி என்ற மஞ்சள் கயிறை அவள் கழுத்தில் கட்டியவுடன் இவள் என்னவள், இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது. நாம தான் அவள் வாழ்க்கையின் முக்கியமான ஒருவன், என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு எனக்கும். ஐயோ, இத்தனை வித்தியாசங்களா, என்ன செய்ய? தாலி கட்டி கொண்டேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன் பெற்றோருக்கும் சுற்றியுள்ள உறவினர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்ற பயம் அவளுக்கும். இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையான தாம்பத்தியம் என்னும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவரும் ஊரார் மெச்ச நடித்து கொண்டுதான் இருக்கிறோம். இதைத்தான் கத்தி மேல நடக்கிற மாதிரின்னு நான் சொன்னேன். இதுதான்ப்பா இன்றைய தாம்பத்தியம். அப்பா, உங்களுடைய பசி ருசி எல்லாம் என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்களும் என்னை மாதிரி கிடைக்கும் நேரத்தில் கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு வாழ பழகிக்கோங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமான உங்கள் தாம்பத்தியத்தை அசை போட்டு மிச்ச நாள்களை கழியுங்கள் அப்பா. வாங்க, நேரம் ஆகுது, போலாம் என்றான். அவன் கையை இறுக பற்றி, உண்மையிலேயே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான மனைவி, மகன், தாத்தா பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம், கடவுள் கொடுத்த வரம். நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களை எல்லாம் பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருக்கு. நான் இனி என்னை மாற்றிக்கொள்கிறேன், நீ கவலைப்படாதே. என்னால் உன் குடும்பத்தில் பிரச்சனை வராது, நிம்மதியாக இரு என்றார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். வாழ்க்கை வாழத்தானே, வாழ்ந்துதான் பார்ப்போம். கணவன் மனைவிக்குள் நீயா நானா என்று வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகமாக தான் இருக்கும். நீயும் நானும் என்று வாழ்ந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒரு ஆண் தன்னுடைய கடைசி காலத்தில் இழக்கக்கூடாத மிகப்பெரிய சொத்து அவருடைய மனைவி மட்டும்தான். உண்மையான வரிகள். வாழ்க்கையின் நோக்கமே மகிழ்ச்சிதான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.